4 முறை இப்போ திருப்பி திருப்பி கடன் கொடுத்துருக்கிறார். அதுக்கு காரணம் என்ன? ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, குடும்பத்துக்கு வீட்டுக்காரர் தான் தலைவர்னாங்க. அதெல்லாம் தலகலக்கப்பா மாறி போச்சு. பல குடும்பம் பொம்பளை ஆளுனால தான் அந்த குடும்பம் பெண்கள்னால தான் ஓடுது. அதுக்கெல்லாம் இதெல்லாம் இங்கே ஒரு காரணம். ஏன்னா அவங்கனால ஓடலைன்னா அதுக்கு காரணம் சொன்னேன்னா நாளைக்கு மீடியா டிவியில் வெளியே ஓட்டி விட்ருவாங்க. ஏன்னு உங்களுக்கு பூராத்துக்கும் தெரியும். அவன் சாயந்தரம் சம்பாரிச்சுட்டு பணத்தை வீட்டுக்கு கொண்டாட மாட்டான், வேறு பக்கம் போயிடும். அதனால் அதுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் எப்பயுமே முதலமைச்சர் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த முக்கியத்துவத்தை நீங்கள் நிச்சயமாக நம்முடைய பகுதியில் 2026 தளபதி தான் முதலமைச்சர். 7வது முறையாக முதலமைச்சர் வர்றாரு. ஒரு அண்ணன் தான் திருப்பி எம்எல்ஏ சீட்டுக்கு நிற்பார். வெங்கடேசன் அண்ணனுக்கு திருப்பி ஓட்டு போட்டிருக்கேன். ஏன்னா அவர் நம்ம சொல்லலைன்னா ரொம்ப வருத்தப்படுவோம். ஏன்னா அண்ணன் வந்தார் நம்மளை சொல்லலைன்னு எடுத்துட்டு போகிறார். அதனால் அவருக்கு நம்ம இந்த ஏரியாவில் கட்டாயம் எல்லா பேரும் பண்ணுங்க, எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்க சொல்லுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே நம்முடைய இந்த நலத்திட்டத்தை வேறுபாடு இல்லாமல் அனைவரும் கொஞ்சம் ஒரே 5 நிமிஷத்தில் கொடுத்துட்றேன். எல்லாருக்கும் இருந்து நாமளே கொடுத்துருவோம். பொறுமையாக இருந்து இந்த நலத்திட்டத்தை பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.